இப்ப இந்த எஸ்ஐஆர்னு ஒண்ணு கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு கோடி பேர், தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்காளர்களை பட்டியலிருந்து தூக்கி இருக்கிறான். தூக்கிட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வடநாட்டுக்காரனுக்கு ஓட்டுரிமை கொடுத்தான். இன்னைக்கு இந்த அறுபத்தி இன்றைக்கு இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர்ல நீக்கணவன எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், இந்த நாட்டின் பூர்வீக குடிகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள், முற்போக்கு சக்திகள். ஆனா பிப்ரவரியில் ஒரு பட்டியலை சேர்ப்பான். யாரை சேர்ப்பான்? வடநாட்டுக்காரனை சேர்ப்பான். ஏன்னா அப்பதான் தேர்தல் கட்சியினுடைய ஏஜெண்டுகள் சரிபார்க்க முடியாது, ஓட்டுரிமை கொடுத்துருவான். இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர்ல ஒரு எழுபது லட்சம் பேர் வடநாட்டுக்காரன் ஓட்டு போட வந்தான்னா அந்த எழுபது லட்சம் பேரும் கம்யூனிஸ்டுக்கு போட மாட்டான், திமுகவுக்கு போட மாட்டான், பாட்டாளிக்கு போட மாட்டான், அண்ணா திமுகவுக்கு போட மாட்டான், இங்க இருக்கிற எந்த மாநில உரிமைகளுக்கு பேசுகின்ற விடுதலை சிறுத்தைகளுக்கு போட மாட்டான். அந்த வடநாட்டுக்காரர் ஒரு கோடி பேரோ அல்லது எழுபது லட்சம் பேரோ நாளைக்கு வாக்குரிமை பெற்றால் அவன் போடுற கட்சி bjp. அவனுக்கு யார தெரியும்? மோடிஜி மட்டும்தான் தெரியும். அப்ப எங்க ஜனநாயகம் இருக்கும்? எங்கே பன்முகத்தன்மை இருக்கும்? எங்க மதச்சார்பின்மை இருக்கும்? எங்க இஸ்லாமிய கிறிஸ்தவனும் இந்துக்களும் அண்ணன் தம்பி மாமா மச்சான் என்கிற நட்புறவு நீடிக்கும்?